எல்லாரும் அவங்கவுங்க அறைக்கு போனாங்க. டிவி மியூட்ல போட்டிருந்துச்சு. வீட்டில் எந்த சத்தமும் இல்லாமல் ஒரு அமைதியான பனிக்காற்று போல இருந்துச்சு. பாட்டி ஒரு பழைய பைபிளை எடுத்துட்டு ஜெபம் பண்ண உட்காந்துருந்தாங்க. மெதுவாக ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் கண்ணீர் விட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. கடவுளே, என் குடும்பத்தில் எல்லாரும் உங்கள் சாந்தியோடு வாழ வேண்டுமே. என் மாப்பிள்ளைக்கு உங்கள் ஞானம் தேவை, என் மருமகளுக்கு தைரியம் தேவை, என் பேரனுக்கு சத்தியம் தேவை. என் குடும்பம் ஜெபிக்க தெரியாமல் போச்சே, தயவு செய்து இந்த வீட்டை மீட்டுடுங்கன்னு ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் வானம் வரைக்கும் போய் அது வீட்டில் உள்ள அறை பூரா பரவி இருந்துச்சு.
அப்பா அந்த ராத்திரி தூங்கி கொண்டு இருக்க முச்சில் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுல அவர் தனிமையான ஒரு பாலத்தில் நடந்து கொண்டு இருக்கிறார். முன்னால் மட்டும் செல்ல முடியும், பின்னால் செல்ல முடியாது. இருள் நிறைஞ்சு இருந்துச்சு. இருந்த இருளையும் ஒரு ஒளிச்சம் வந்துச்சு. அந்த ஒளி வந்து அவரோட தாய் ஜெபம் பண்ணுறத காமிச்சு. அந்த தூக்கத்துலேருந்து அப்பா முழிச்ச உடனே நெஞ்சை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ரொம்ப மனவேதனையில் இருந்தார். அவர் அந்த அந்த கனவு வந்து அவர் நினச்சி நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டார். அடுத்த நாள் யோசுவா வந்து பள்ளியிடத்துலேருந்து திரும்பி வரும்போது மனசு ரொம்ப கஷ்டத்தோட வீட்டுக்கு வந்தான். இவன் கஷ்டத்தை இருக்கிறத பார்த்து பாட்டி ஏன் யோசுவா நீ சோகமாக இருக்கான்னு கேட்கும்போது அவன் முதல்ல பதில் சொல்லலை. ரெண்டாவது பாட்டி மெதுவாக பொறுமையாக கேட்டாங்க. அவன் சொன்னான், பதில் சொன்னான். பாட்டி, என் ஃப்ரெண்டு வந்து நேற்று தற்கொலை பண்ணிக்கிட்டான், அது எனக்கு கஷ்டம். வீட்டில் வர அம்மா அப்பா என்கிட்ட சரியாக யாரும் பேசுறது இல்லை, நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி, தனிமையாக இருக்கவே எனக்கு இருக்குது பாட்டி அப்படின்னு பாட்டிகிட்ட யோசுவா சொல்லலாம். அதை கேட்டோன்னா பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. யோசுவாவை கட்டி அணைத்து பிடிச்சி, யோசுவா நீ வருத்தப்படாத, உனக்கு ஏசப்பா இருக்காங்க, நீ மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் நம்பி இருக்க வேண்டிய ஒரே ஒருவர் ஏசப்பா மட்டும்தான். அப்பா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் வீட்டுக்கு வராங்க. அப்பா சொல்கிறாங்க, முதல் முதல்ல அப்பா வாயிலேருந்து வருது, இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுறோம். அம்மா பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. யோசுவா மெதுவா ஆன்னு சொன்னான். சுவேதா குதூகலமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டா. பாட்டி மனசுல நினச்சாங்க, நான் கண்ணீரிட்ட ஜெபத்துக்கு பதில் கிடைச்சிட்டு ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. குடும்பம் ஒற்றுமையாக அமர்ந்திருந்தது. பாட்டியின் வழிகாட்டுதல் படி ஜெபம் தொடங்கியது. கர்த்தாவே, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், உம்மை நாடுகிறோம், அமைதியை கொடுங்கள். வீடு திடீரென ஒரு கோவிலாக மாறியது. எதை எதையோ தேடி திரிந்த குடும்பம் இப்போ நிம்மதியையும் அமைதியையும் தேடத் தொடங்கியது.